tamil puthandu rasipalan, Vishwavasu வருஷத்திய ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த தமிழ் ஆண்டில் நான்கு கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது. சித்திரை மாதம் தொடங்கிய பிறகு ஒரு மாதத்தில் குரு பகவான் பயிற்சி, உடனே ராகு கேது பயிற்சி. ஆல்ரெடி சனி பகவான் வந்து பயிற்சி ஆயிட்டார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு பயிற்சியான பிறகு இந்த வருஷம் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பார். அதே மாதிரி ராகு கேது, ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் விதிவிலக்குகள் உண்டு. ஏன்னா வீடு கொடுத்த கிரகத்தை தான் நம்ம பார்க்கணும். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. சனி பகவான் வந்து ராகுவுக்கு ரெண்டாம் இடத்துல. அப்போ ராகு பகவான் நல்லாவே இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அது மாதாந்திர கோள், ஒவ்வொரு மாதத்துக்கும் மாறிட்டே இருக்கும் அந்த கேதுவோட பலன்கள். ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரே மாதிரியே தான் இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே. இந்த நான்கு கிரகங்கள், மற்றபடி மாதாந்திர கோள்கள், தினக்கோள். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். dhanusu rasi moolam நட்சத்திரம், இது கேதுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் எடுத்துக்கிறேன். ஐந்து வயது வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு இருபது வருடங்கள் சுக்கிர தசை. ஐந்து ப்ளஸ் இருபது இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். இப்போ படிக்கக்கூடிய காலங்களில் பதினாறு முதல் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும், இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் கூட படிக்கிறவங்க இருக்கிறாங்க. படிக்கக்கூடிய காலங்களில் இருந்தீங்கன்னாக்கா இந்த அர்த்தாஷ்டம சனியாக வரக்கூடிய சனி பகவான் மூணாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல வந்து குரு பகவான், அதே பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்துல வந்து கேது பகவான். இது சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கும். இப்போ அர்த்தாஷ்டம சனி இது கெடுபலன்களை கொடுக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க, கெடுபலன்களை கொடுக்காது. இது ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். சொந்த நட்சத்திரம் வேற இருக்காங்க. இந்த அர்த்தாஷ்டம சனி எதில் கெடுபலன்களை கொடுக்கும் அப்படின்னாக்கா உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும். ஏன்னா சுகஸ்தானம் இல்லையா, அதனால் அதனால் கொஞ்சம் படிக்கக்கூடிய காலங்களில் உடம்பு கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துங்க. சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வண்டி வாகன சேர்க்கை இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஏன்னா ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சம் லேட் ஆகும். இல்லை பழைய வண்டி வச்சுருக்கீங்க, அதில் வந்து கொஞ்சம் ட்ரபிள் கொடுத்துட்டே இருக்கும், செலவுகளை கொடுத்துட்டே இருக்கும். இது தவிர்த்து படிப்பில் உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு வரலாம். இது எப்போ எப்படி எந்த புத்தியில் வரும் அப்படின்னாக்கா சுக்கரதசையில் சனி புத்தி நடப்பவர்கள், ராகு புத்தி நடப்பவர்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும் மனசளவில். மற்றபடி லவ்வே இல்லை அப்படின்னா கூட நண்பர்கள் வழியில் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இது வந்து சுக்கிர தசையில் சனி புத்தி ராகு புத்தி மட்டும்தான். பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. இது வந்து அடிக்கடி வேலை கிடைச்சிட்டு இருக்கும். ஏதோ ஒரு வகையில் அவங்க குடும்ப சூழ்நிலை காரணமாக அவங்க குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு, அப்படி இல்லை படிக்கிறதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு பார்ட் டைமில் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய சுக்கிர தசையில் இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணிங்கன்னா தாராளமாக கிடைக்கும். ஏன்னா ராகுவோட இடம் அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. இந்த வெளிநாடு வேலை வாய்ப்புகள் எந்த தசையில் இருந்தாலும் சரி, அது சிறப்பாக நீங்கள் முயற்சி பண்ணலாம். குரு இருக்கக்கூடிய இடம் ஏழாம் இடத்துல திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு பார்க்கக்கூடிய பார்வை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஐந்தாம் பார்வையாக சுவாதி நட்சத்திரம், அதாவது உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல சுவாதி நட்சத்திரம். அதே உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சொந்த நட்சத்திரம் சதயத்தில் இருக்கும்போது அவர் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறது, அது சிறப்பு. அதிகப்படியாக வெளிநாடு வேலை வாய்ப்புகள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட சம்பாத்தியம், இங்கே இருந்தால் கூட கொஞ்சம் தூரத்தில் போய் வேலை பார்த்துட்டு வர்றது கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். அது மாதிரி வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். மேல் படிப்புக்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, இது வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டங்களில் வளர்ச்சிகளை கொடுத்துரும். நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக வருது அப்படின்னு சொன்னால் கூட பெருசாக உங்களுக்கு கெடுபலன்கள் கிடையாது. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிர தசையில் அந்த அளவுக்கு பண்ணாது இந்த சனி பகவான். இருபத்தி ஆறு வயசுலேருந்து முப்பத்தி ஓரு வயசு வரைக்கும் சூரிய தசை. இந்த சூரிய தசையில் இருக்கிறீங்க. இப்போ சூரியன் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானாதிபதி தசை இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்து கேது பகவான் வரார். உங்கள் சுய ஜாதகத்தில் சூரிய பகவான் நீசமாகவோ இல்லை ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் உங்கள் லக்னத்துக்கு மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்குமே தவிர மற்றபடி வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி உங்களுக்கு கெடுபலன்களை அதிகமாக கொடுக்காது. இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்கள்ல மறைஞ்சிருந்தா கூட இந்த சூரிய பகவான் கெடுபலன்கள் அதிகமாக கிடையாது. ஏன்னா அஷ்டம சனியோ ஏழரை சனியோ வரும்போது தான் அது பாதிப்புகளை கொடுக்கும். இப்போ பெருசாக உங்களுக்கு அந்த அளவுக்கு கஷ்டங்களை கொடுக்காது. ஒரு வேலை தேடுறீங்களா, வேலை கிடைக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை இருக்கு, நேரடி பார்வை செவன், அதாவது ஏழாம் பார்வையாக உங்க ராசிக்கு பார்க்குறார், சொந்த ராசியை பார்க்குறார். இது வரைக்கும் கடன் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் ஒரு சில பேருக்கு. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு இருந்தது இல்லையா, ஒரு கடன் வாங்கி கடன் கொடுத்துருப்பீங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் சுப கடன்கள், அப்படி இல்லைனாக்கா தேவையில்லாத கடன்கள், வீண் சண்டை வந்திருக்கும். அந்த ஏழரை சனியில் பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸுன்னு போயிருப்பீங்க, அதுக்கு உண்டான செலவுகள், இல்லை கடன், தொழில் ரீதியாக கடன் ஏற்பட்டிருக்கும், அந்த தொழிலுக்கு உண்டான கடன்கள், இது எல்லாமே இப்போ அந்த ஆறாம் இடத்துல இருக்கும்போது இந்த குரு பகவான் கடனை வாங்கி கடன் கொடுத்துருப்பீங்க. இப்போ முழுமையான கடன் அடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரிய தசையில நெருக்கடிகள் நிறைய இருந்தால் கூட உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. திருமணத்துல முன்னேற்றங்கள் உண்டு. திருமண ரீதியாக இது வரைக்கும் திருமணம் நடக்கலைங்க, ஏழரை சனி முடிஞ்ச பிறகு கூட எனக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னாக்கா இப்போ திருமணம் நடந்துடும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறையாமல் இருந்தால், வக்கரமாகாமல் இருந்தால், அதாவது உங்கள் லக்னத்துக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வயசுக்குள்ள திருமணம் நடந்துடும். வக்கரமாகலை நல்லாவே இருக்குது அப்படின்னாக்கா இப்போ திருமணம் கூடிடும். உங்களுக்கு சுய ஜாதக அடிப்படையில் கொஞ்சம் தசாபுத்தி மாறுபாடுகள் இருக்கிறதுனால, இப்போ சுக்கரதசை முடிஞ்சு சூரிய தசை ஆரம்பிக்கிற டைமில் ரொம்ப கொஞ்சம் நெருக்கடிகளை அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் கொடுத்துருக்கலாம். அதனால் கூட ஒரு சில பேருக்கு வந்து திருமண தடைகளை கொடுத்துருக்கும். இப்போ திருமண தடைகள் இல்லை, இப்போ திருமண தடைகள் கிடையாது, திருமணத்தில் முன்னேற்றம். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். பிரிவுகள் நிறைய பேர் பிரிஞ்சிருக்கலாம், சேரத்துக்கு உண்டான வாய்ப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். முப்பத்தி ஒரு வயசுக்கு மேலே நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சந்திர தசை. இந்த சந்திர தசையை பொறுத்த வரைக்கும் இது ஒன்று தாங்க உங்களுக்கு கெடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம். இது அஷ்டமாதிபதி தசை. இது ரொம்ப மனக்குழப்பங்களை கொடுத்துட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில் நெருக்கடிகளை கொடுத்துட்டே இருக்கும். பணத்தட்டுப்பாடு, உடல்நிலை சம்மந்தப்பட்டது, சொந்த பந்தங்கள் ஏதாவது ஒன்று. ஏன்னா மனசை ஆளக்கூடிய கிரகம் தான் சந்திர பகவான். உங்ககிட்ட எதை சொன்னாலும் சரி, அது சம்மந்தமாக நீங்கள் அதை பற்றி யோசிச்சுனே இருப்பீங்க. அதிகமாக மன அழுத்தங்களை கொடுக்கக்கூடியது தான். ஒரு சில பேர் எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயினே இருப்பாங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. சந்திர பகவான் தசையில் இது ஏன் நடந்தது, இது எதுக்கு நடந்தது, இது மாதிரி ஏன் அந்த வார்த்தை சொன்னாங்க, அது மாதிரி போட்டு குழப்பிட்டே இருந்துட்டு கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய தசை இந்த சந்திர தசை, மனக்குழப்பங்களை கொடுக்கக்கூடிய தசை. இந்த தசை எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ மூல நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் நான்கு பாதங்கள் இதில் தான் இருக்குது. இந்த நான்கு பாதங்களில் எந்த பாதத்தில் இந்த சந்திர பகவான் இருந்தாலும் இந்த கால் கொடுத்த கிரகம், அதாவது நட்சத்திர அதிபதி மூலம் இருக்கு இல்லையா, இதுக்கு கேது தான் அதிபதி. இப்போ அந்த கேது எங்க இருக்கார் உங்க சுய ஜாதகத்துல? இந்த சந்திர பகவானுக்கு மறையாமல் இருந்தால் இந்த தசை நல்லா இருக்கும். அப்படி இல்லை மறைஞ்சிருந்தா கூட சுபகிரக நட்சத்திரம் அவரு கேது வாங்கினது இல்லை சுபகிரகர் சேர்க்கை இது மாதிரி இருக்கணும். அதாவது சுபத்துவமாக இருந்தால் அந்த கேது பகவான் உங்களுக்கு இதுல சிறப்பாக இருக்கும் இந்த சந்திர தசை. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நிறைய மனக்குழப்பங்கள், வேலை ரீதியாக கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள், தொழில் ரீதியாக கடன் பிரச்சனைகள், இந்த ஏழரை சனி முடிஞ்ச பிறகு கூட நிறைய ப்ராப்ளத்தை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க இந்த சந்திர தசையில். அதிகமாக இப்போ இந்த விசுவாச வருடத்தில் உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது. இப்போ வேலை ரீதியாக ஏற்றம் உண்டு. கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்ணாலும் சரி, நீங்கள் தனியார் துறையில் வேலைக்காக ட்ரை பண்ணாலும் சரி, ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். ஏன்னா இது வரைக்கும் நிறைய தடைப்பட்டதுக்கு காரணம் குரு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தது. ஒரு சில காலங்களாக நிறைய கஷ்டப்பட்டீங்க. அது ஏழரை சனி முடிஞ்ச பிறகு கூட குரு சரியில்லாத ஒரு சூழ்நிலை, ஆறாம் இடத்துல மறையும் போது கடன் வாங்கி கடன் கொடுக்கறது, கடன், இது மாதிரி மனக்குழப்பம், நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிட்டிங்க. இப்போ இருக்கக்கூடிய அந்த விசுவாச வருடத்துல உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள் உண்டு. செலவுகள் சுப செலவுகள் தான் அதிகமாக இருக்கும். அதாவது வீட்டில் தேவையான செலவுகள், ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, வெள்ளி வாங்குறது, தங்கம் வாங்குறது, இது மாதிரி பெண்களுக்கு நிறைய விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறது, இது மாதிரியான சுப செலவுகளை கொடுக்கும் இந்த சந்திர தசையில. நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த செவ்வாய் தசை ராசிக்கு விரையாதிபதி ஐந்து குடையவன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை. ஒரு துளி கூட கெடுக்காது. அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். இப்போ ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க, அந்த ப்ராப்பர்ட்டி மூலிமா நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். வீடு கட்டுறது எல்லாமே செவ்வாய் மட்டும் இல்லை, சந்திரனுக்கும் எடுத்துக்கலாம். சந்திர தசைக்கும் உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். இது நாலாம் இடத்துல இருக்கிறதுனால வண்டி வாகன சேர்க்கை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்கும். இது மூலிமா உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும்னு எடுத்துக்க முடியாது. வேலை வாய்ப்பில் ப்ராப்ளத்தெல்லாம் கொடுக்காது செவ்வாய் தசையில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா செவ்வாய் சனி அர்த்தாஷ்டம சனி செவ்வாய் தசை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒன்னே ஒன்று தான், உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கலாம். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா அது அந்த அளவுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்காது இந்த செவ்வாய் தசையில். நாற்பத்தெட்டு வயசுக்கு மேலே அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் ராகு தசை. இந்த ராகு தசை இது கோச்சார ரீதியாக மூணாம் இடத்துல இருக்குது. இப்போ ராகு மட்டும் நல்லபடியாக கனெக்ட் ஆகிறார் உங்களுக்கு. ராகு தசையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இந்த விசுவாச வருடத்தில் சிறப்பான ஏற்றங்களை பார்க்கலாம். அதுலேயும் தொழில் ரீதியாக முன்னேற்றம். ஏன்னா மூணாம் இடத்துல மறைஞ்சிட்டார் கோச்சார ரீதியாக. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ நாற்பத்தெட்டுலேருந்து அறுபது வரைக்கும் இருக்கிறீங்க, முதல் பன்னெண்டு வருஷத்தில் இருக்கிறீங்க. இந்த பன்னெண்டு வருஷத்தில் இருக்கிறவங்க எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு செவ்வாயோட வீட்டில் இருக்கும், சுக்கிரனோட வீட்டில் இருக்கும், புதனோட வீட்டில் தான் இருந்திருக்கும். இந்த காலகட்டங்கள் இந்த பன்னெண்டு வருஷத்தில் இருக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு கெடுபலன் செய்யக்கூடிய அமைப்பில் உங்கள் சுய ஜாதகத்தில் வராது. அப்போ அறுபது வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை, நல்ல ஒரு வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, வீடு கட்டுறது, சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக வந்துடும். ஏன் அறுபது வயசு வரைக்கும் சொல்கிறேன்னாக்கா, அறுபதுலேருந்து அறுபத்தி ஆறு வரைக்கும் ஏன் பின்னாடி சொல்கிறேன்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டில், குருவோட வீட்டில், அதாவது மீனம், கும்பம், மகரம் இந்த மூணு வீட்டில் இருக்கலாம். இது மாதிரியான இடங்கள்ல இருக்கும்போது உங்களுக்கு ப்ராப்ளத்தை அதிகமாக கொடுத்துருக்கும். இப்போ அந்த ப்ராப்ளம் இருக்காது. அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொல்லணும்னா அறுபது டு அறுபத்தி ஆறு நல்லாவே இருக்கும் இந்த ராகு தசைங்கிறது. ஏன்னா சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அது என்ன மாதிரியான பலன்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நிறைய கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். குருவோட வீட்டில் இருந்தாலும் குரு இப்போ மறைவு ஸ்தானங்களில் இருந்தது, ஏழரை சனியாக நடந்து கொண்டிருது, அதனால குருவுடைய பலன்களை கிடைச்சிருக்காது. கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்குன்றதுனால இப்போ ராகு தசையும் உங்களுக்கு சிறப்பு. டோட்டலாவே நாற்பத்தெட்டுலேருந்து அறுபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த ஆண்டு. மன நிறைவை கொடுக்கக்கூடிய ஆண்டு. இது வந்து ஒரு சுபிட்சமான ஆண்டுன்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஆடை ஆபரணங்கள், விலையுயர்ந்த பொருட்கள், வண்டி வாங்குறது, கார் வாங்குறது எல்லாமே உங்களுக்கு உங்கள் வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கும். எந்த விதத்திலையும் வேலையில பாதிப்பு வராது. உடல்நிலை தொந்தரவுகளை மட்டும் கொடுக்கலாம். அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துங்க உணவு பழக்க வழக்கத்தில்.
அறுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய தசை, சிறப்பான தசை. ஏழாம் இடத்துல குரு இருந்து ராகுவோட கனெக்ட் ஆகுது. ராகு நட்சத்திரம் இருக்கக்கூடிய வீட்டை குரு பார்க்கறதுனால சிறப்புன்னு எடுத்துக்கலாம். உடல்நிலை தொந்தரவுகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ வந்து மருத்துவ செலவுகள் இருக்காது, மருத்துவம் கம்மியாகும், உடல்நிலை சீராகும். கடன் பிரச்சனை, குறிப்பாக கடன் சம்மந்தப்பட்டதில் நிறைய கஷ்டப்பட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த கடன் பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு மேன்மை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். இந்த குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை எல்லாமே வீட்டில் என்னென்னலாம் நீங்கள் குறையா இருக்கோ அத்தனையும் நிறைவாகும் இந்த ஆண்டில். எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசையை பொறுத்த வரைக்கும் இப்போ அர்த்தாஷ்டம சனி உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் பார்த்துங்க. ஆன்மீக சிந்தனைகளோடு இருங்க. ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட கோயில் குளத்துக்கு நீங்கள் போயிட்டு வர்றது, குலதெய்வம் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வர்றது, உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள், தொழில் சார்ந்த நெருக்கடி, உடல் சார்ந்த நெருக்கடி, அப்படி இல்லைனாக்கா வேலை வாய்ப்பில் நெருக்கடி, சொந்த பந்தங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த டைமில். இது மாதிரியான நெருக்கடிகள்லாம் இது மாதிரி ஆன்மீக சிந்தனைகள் இருந்துச்சுனாக்கா, கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெருசாக இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக கொடுக்காது. இந்த விசுவாவசு வருடத்தில் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். நன்றி.